பொறுக்கிம்பார். இல்லை ஏதாச்சும் வேலை சொல்லும்போது ஏ பொறுக்கிங்க வா அப்படிம்பார். வாடா முருகனை பார்த்துட்டு தான் என்னை பார்க்க வருவியா, ஸ்டூல் எடுத்துகிட்டு வந்து இல்லை அப்படி இந்த வெயிலில் போடுறா அப்படின்னாரு. சரி, நாங்கள் ஒரு ஸ்டூலு கிடந்ததை கொண்டு வந்து வெயிலில் போட்டேன். அந்த கிணத்து தண்ணியில் போய் 2 பாட்டில் தண்ணி எடுத்துகிட்டு வந்து வை. இந்த பணத்தை எடுத்து ஒப்பனுக்கும் சித்தப்பனுக்கும் பணத்தால் சண்டை நடக்குது, இந்த பணத்தை கொண்டு அவங்கக்கிட்ட கொடு. அந்த பாட்டி சித்தருக்கு இங்கே நம்ம கணக்கம்பட்டிக்கு போயிட்டு அங்கே போனோம்னா அதுக்கிட்ட ஏண்டா அண்ணனை பார்த்துட்டா என்னை பார்க்க வருவியா அப்படின்னு கேட்கும். அதே மாதிரி மௌன சித்தர் வந்து கையை காட்டுவார் தவிர போய் டீ வாங்கிட்டு வரேன்னா வேணாம் வரும். அடுத்து கொஞ்சம் நேரம் கழிச்சு இப்போ 1 மணி 1:30 மணி இருக்கும். திடீர்னு நேரம் எழுப்புறது மாதிரி, ஏய் நீ கேட்டதெல்லாம் நடக்கும்டாப்படா சீக்கிரம்.
மண்ணாளும் மகராசா கணக்கன்பட்டி கைலாசா, மண்ணாளும் மகராசா கணக்கன்பட்டி கைலாசா, உன் பொன்னடியில் நான் கிடக்கும் என்னை பாராத உன் கண்கள் லேசா.
ஐயா, அதாவது நான் பழனிக்கு போயிருக்கும்போது முதல் முதல்ல நான் வந்து சாமியாராக இது பண்ணிட்டு 12 வருடத்துக்கு முன்னாடி எல்லா கோயிலுக்கும் வடநாட்டில் உள்ள கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்து பழனியில் வந்து முருகன் கோயிலில் வந்து மொட்டை போட்டுக்கிட்டு இருந்தேன்.
ஆ.
அப்போ வந்து அங்கேருந்தவங்க இப்போ கணக்கம்பட்டியை பற்றி சொன்னாங்க.
ம்.
ஏன்னா அதுக்கு முன்னாடி அவரை பார்த்ததில்லை. அப்புறம் சரின்னு அவரை பார்ப்போம் அப்படின்னு அங்கே போனேன். அங்கே போகும்போது என்ன மாதிரி ஒரு 7-8 பேர் இருந்தாங்க. ஆனால் எல்லோரும் பச்சை வேட்டி கட்டியிருந்தாங்க. நான் மட்டும்தான் காவி வேட்டி கட்டியிருந்தேன். போய் நின்னதும், வாடா முருகனை பார்த்துட்டு தான் என்னை பார்க்க வருவியா அப்படின்னு கேட்டார்.
ஐயாவா?
ஆமாம்.
ஐயா எங்க பார்த்தீங்க அப்ப?
அவங்க கொட்டாயில் அந்த இதில் கணக்கம்பட்டியில் மோகன் தோட்டத்தில், மோகன் தோட்டத்தில் முன்னாடி கிணத்துக்கிட்ட ஒரு கீத்து கொட்டா இருக்கும். அந்த கொட்டாயில் தான் படுத்திருப்பார். அதை பார்த்து, ஏடா முருகனை பார்த்து என்ன பார்க்க வருவியா அப்படின்னாரு. இல்லைங்க, நான் முருகன் அங்கே போயிட்டு வந்தேன், ஐயா பற்றி சொன்னாங்க, ஐயாட்ட ஆசீர்வாதம் எடுப்போன்னு வந்தேன் அப்படின்னு. அதான் முருகன் கொடுத்தான்ல ஆசீர்வாதம் அப்படின்னாரு. இல்லைங்க நீங்களும் கொடுங்க. அப்புறம் சரி சரி இப்போ சாப்பிடு அப்படின்னாரு. சாப்பிட்டு இப்படியே 2-3 நாள் அங்கேயே அவங்க சிஷ்யர்கள் ஒரு 5-6 பேர் இருந்தாங்க, அவங்க கூட இருந்தேன். அவங்க சிஷ்யர்கள் என்ன பண்ணாங்க, ரொம்ப டார்ச்சர் கொடுப்பாங்க. போய் தண்ணி தூக்கிட்டு விடாமாங்க, போய் அதை செய்டாமாங்க, போய் இதை செய்டாமாங்க. ஏன்னா அவங்க எல்லோரும் உட்காந்துட்டு என்னையே வேலை சொல்லிக்கிட்டு இருப்பாங்க.
அதனால் எனக்கு இருக்கிறதுக்கு பிடிக்காது. இவருக்கு தெரியாமையே நான் அப்படியே ஓடுற ஓடியாது இப்படியே வச்சுக்கிட்டு இருந்தேன். ஒரு டைமு மறுபடியும் ஒரு மாதம் கழிச்சு திரும்ப போயிருந்தேன். போய் அங்கே அன்னைக்கு இவங்க சிஷ்யர்கள் ஒரு 2-3 பேர் தான் இருந்தாங்க. அப்போ மணி 12 மணி இருக்கும். நான் அங்கே போனேன். போய் இன்னும் வாடா போயிட்டு வந்துட்டேன், எங்கெங்கே போனேன் அப்படின்னு திட்டிட்டு உட்காரா உட்காரா சாப்பாடு வரும் சாப்பிடலாம் அப்படின்னாரு. சரின்னு உட்காந்தேன். அப்போ பழனியிலேருந்து சாப்பாடு வாங்க கார் போயிருக்கு.
நீ கோச்சிட்டு போனதை பற்றி கேட்டாரா?
ஒன்றும் கேட்க மாட்டார். போவான் வருவான், இருந்தா இருவான்னா ஓடு அப்படி மாதிரி இப்படி இப்படி மாதிரி கையை காட்டுவார் தவிர வேறு ஒன்றும் திட்ட மாட்டார். அதெல்லாம் நான் ஒன்றும் சொல்கிறது இல்லை. அப்போ ஏய் அந்த ஸ்டூலை எடுத்துகிட்டு வந்து இந்த அப்படி இந்த வெயிலில் போடுறா அப்படின்னாரு. சரி, நாங்கள் ஒரு ஸ்டூலு கிடந்ததை கொண்டு வந்து வெயிலில் போட்டேன். அந்த கிணத்து தண்ணியில் போய் 2 பாட்டில் தண்ணி எடுத்துகிட்டு வந்து வை. ஏன் கிணத்து தண்ணி இவர் குடிக்க மாட்டார், கிணத்து தண்ணி குடிக்க சொல்கிற போய் எடுக்க சொல்கிறாரு என்னன்ட்டு போய் 2 பாட்டில் கிணத்து தண்ணி கொண்டு வந்து அங்கே வச்சேன். சரி அங்கே உட்கார் அப்படின்னாரு. நான் உட்காந்தேன். அப்போது சாப்பாடு வாங்க போனால் கார் வந்துடுச்சு. சாப்பாட்டு வாங்கிட்டு போன கார் வந்த பிறகு அது பின்னாடியே இன்னொரு கார் வந்துச்சு. அந்த கார்லேருந்து 4 பேர் இறங்குனாங்க. டிரைவர் ஒன்று, அந்த காரு முதலாளி ஒன்று, அந்த முதலாளியோட சம்சாரம் ஒன்று, அவங்க மகள் ஒன்று, 4 பேரும் இறங்குனாங்க. இறங்கி வந்தது அவங்க நேராக ஐயாட்ட வந்து சரணம் பண்ணாங்க. அப்படி கையை காட்டினார். உட்காருங்கன்னாரு. உட்காந்துட்டாங்க. இந்த பொண்ணு 3வதாக வந்துச்சு. அந்த ஸ்டூலில் உட்கார் அப்படின்னாரு. நல்ல வெயிலில் இருக்கிற ஸ்டூலு, அதில் போய் அந்த பொண்ணு உட்காந்துச்சு. அந்த பொண்ணுக்கு ஏற்கனவே உடல்நிலை சரியில்லாமல் கோயம்புத்தூருக்கு ஆஸ்பத்திரிக்கு போய் ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லி பணம் கட்டிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. ஜிஹெச்சில் போய் பணம் கட்டிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. அப்படி வர்ற பொழுது இவர் அங்கே இவரை பற்றி கேள்விப்பட்டு இவரை பார்க்க வராங்க. வந்த பிறகு அந்த அந்த அங்கே உட்கார் அப்படின்னு தான் அவங்க அம்மா அப்பாலாம் ரொம்ப பதட்டப்படுறாங்க. அதில் உட்காந்துருச்சு அந்த பொண்ணு. ஒரு 10 நிமிஷம் உட்காந்து எனக்கு மயக்கம் வருது, தண்ணி வேணும் அப்படின்னு கேட்டு, அப்பா தண்ணி எடுத்து கொடுறா அப்படின்னாரு. தண்ணி எடுத்து கொடுத்து ஒரு பாட்டில் குடிச்சது, 10 இன்னொரு பாட்டிலும் கொடுந்துச்சு, இன்னொரு பாட்டிலையும் கொடுத்து அதையும் குடிச்சது. குடித்ததும் 5 நிமிஷத்தில் வாந்தி கடை கடன்னு வாந்தி எடுத்துச்சு. வாந்தி எடுத்ததும் இன்னும் கொஞ்சம் தண்ணி கொடுங்கப்பா அப்படின்னாரு. மறுபடியும் தண்ணி கொடுத்தோம், வாயெல்லாம் குப்பிச்சிட்டுப்பா அப்படின்னாரு. வந்ததும் உட்கார வச்சு, ஏய் அது காலையிலே சாப்பிடல, முன்னாடி சாப்பாடு கொடுறா. சாப்பாடு கொடுத்து சாப்பிட்டாங்க, போயிட்டாங்க. அவங்க போகும்பொழுது ஐயா வேறு ஒன்றும் சொல்ல, சரியாக போச்சு அப்படின்னு வலது கையை காட்டினார். அதோடு அவங்களுக்கு வேறு ஒன்றும் ஆசீர்வாதம் இல்லை, சரியாக போச்சுன்னு வலது கையை காட்டினது தான் எனக்கு தெரியும். போயிட்டாங்க. அப்புறம் மறுபடியும் இவங்க ஆஸ்பத்திரிக்கு போய் ஆப்ரேஷன் பண்ணுறதா திரும்ப மறுபடியும் இவங்க ஆஸ்பத்திரிக்கு போகும்பொழுது அந்த டாக்டர் பார்த்துட்டு, உனக்கு எந்த வியாதியும் இல்லை, யார் வியாதி இருக்குன்னு சொன்னால் எதுக்கு நீங்கள் பணம் கட்டினீங்க, பணம் கட்டாதீங்க, பணத்தை வாங்கிட்டு போங்க, உங்களுக்கு ஒரு வியாதியும் இல்லை, யாரோ உங்களை ஏமாற்றிருக்காங்க, இங்கே யாரோ தவறுதலாக இது கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி திருப்பி அனுப்பிட்டார். அந்த பாப்பா என்ன பண்ணிடுச்சு, ரொம்ப சர்வீஸ் தான். அது வந்து உடனே நேரடியாக அப்பா அம்மா வச்சுட்டு கணக்கம்பட்டிக்கு வந்துடுச்சு. கணக்கம்பட்டி வந்து ஐயா காலில் வந்து இந்த மாதிரி நடந்த ஒரு சம்பவத்தை சொன்னதும், இல்லையே நான் தான் உனக்கு ஒன்றும் இல்லைன்னு கையை காட்டினேனே, நீ ஏன் ஆஸ்பத்திரிக்கு போனேன்? அப்போ வந்து நான் தொடர்ந்து ஒரு 15-20 நாள் எங்கேயும் போகிறதுக்கு கையில் காசு இல்லை. அதனால் அவர்கிட்டயே சுற்றிக்கிட்டு சாப்பாடு கடையை சாப்பிட்டுட்டு அப்படியே ஓட்டிக்கிட்டு அது சொன்னதும் உடனே அந்த ஆஸ்பத்திரியில் வாங்கின பணத்தை அது வந்து இந்தாங்க, அது ஆஸ்பத்திரி செலவு பணம் தானே, எனக்கு தான் ஆப்ரேஷன் பண்ணலையே ஐயா, நீங்களே எடுத்துக்கங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துச்சு. அப்போ இவர் இந்த பணத்தை எடுத்து ஒப்பனுக்கும் சித்தப்பனுக்கும் பணத்தால் சண்டை நடக்குது, இந்த பணத்தை கொண்டு அவங்கக்கிட்ட கொடு, ஒரு சித்தப்பாட்டை கொடுத்து சண்டை போடாதுன்னு சொல்லு, அதனால் எனக்கு அந்த பணம் வேணாம், எடுத்துகிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டார். இது எனக்கு மனப்பூர்வமாக நான் பக்கத்தில் நின்று கேட்டுக்கிட்டு இருந்தேன். அதான் அவர் பணத்தை மேலாம் ஆசைப்பட மாட்டார். யாரும் இது வந்து கொடுத்தா வாங்குவார், அது வைக்கிறவங்க வச்சுட்டு போனாங்கன்னா பக்கத்தில் இருக்கிறவங்க எடுத்துகிட்டு போவாங்களே தவிர அவர் எடுக்க மாட்டார். அந்த மாதிரி தான் ஓடிக்கிட்டு இருந்துச்சு. அது எல்லாருக்கும் ஒன்று, யாரும் எடுப்பாங்க, நான் எதுவும் செய்ய மாட்டேன். வருவேன், 10 நாளைக்கு இருப்பேன், 8 நாளைக்கு இருப்பேன். அப்புறம் ஏதாச்சும் யாராச்சும் கிண்டல் பண்ணிவிடுவாங்க, அடிக்க வருவாங்க என்ன, நான் ஓடிடுவேன். இப்படியே கொஞ்சம் நாள் அவர் ஒரு வருஷம் 1.5 வருஷம் அவர்கிட்ட போயிட்டு வந்துட்டு சமாதான பிறகு சமாதானத்துலேருந்து 10 வருடங்களாக வேலை வந்து குரு பூஜைக்கு போயிட்டுருக்கேன். அதே மாதிரி அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணும் வருடா வருடம் அங்கே வந்து அந்த நடந்த சம்பவங்களோட நோட்டீஸ் அடித்து எல்லாருக்கும் விநியோகம் பண்ணிகிட்டு இருக்கு. அவருடைய பெருமையும் அந்த பொண்ணு இன்னும் மறக்காமல் விநியோகம் பண்ணுது. இது வந்து நான் அவர்கிட்ட இருந்ததுக்கு ஒரு உண்மையான அவதாரம். அவர்கிட்ட நான் இருந்ததுக்கு ஒரு பழக்க வழக்கம்.
உங்களை எப்படிங்க கூப்பிடுவாரு? ஒவ்வொருத்தரும் ஒரு பேர் சொல்லி கூப்பிடுவாராம். ஐயா உங்களை எப்படி கூப்பிடுவாருங்க?
பொறுக்கியும் பாரு, இல்லை ஏதாச்சும் வேலை சொல்லும்போது ஏ பொறுக்கிங்க வா அப்படிம்பார்.
டைம் சொல்லுவார்.
ஊர் பொறுக்கினா நான் ஊர் ஊராக போகிறேங்கிறதுனால என்ன அவர் பொறுக்கின்னு சொல்லுவார். ஒரு வாரத்துக்கு இங்கே இருப்பேன். அப்படியே கிளம்பி கரூர் பாட்டி சித்தர் வீட்டுக்கு பாட்டி சித்தர்ட்ட ஓடிடுவேன். அப்புறம் அங்கே ஒரு 5
பாட்டி சித்தர் வந்து ஐயா தன்னோட அக்கான்னு சொல்லியிருக்காருங்க.
இல்லை, அதாவது அந்த அக்கா அந்த பாட்டி தான் சொல்லும், ஏண்டா எங்கள் அண்ணனை பார்த்து தான் என்னை பார்க்க வருவியா அப்படின்னு கேட்கும். அந்த பாட்டி சித்தருக்கு இங்கே நம்ம கணக்கம்பட்டிக்கு போயிட்டு அங்கே போனோம்னா அதுக்கிட்ட ஏண்டா அண்ணனை பார்த்து தான் என்னை பார்க்க வருவியா அப்படின்னு கேட்கும். அது கேட்கும். ஆனால் ஐயா வந்து கேட்டதில்லை அதை. அதே மாதிரி மௌன சித்தர் வந்து கையை காட்டுவார் தவிர போய் டீ வாங்கிட்டு வரேன்னா வேணாம் வரும் அப்படிம்பார். டீ வரும், ஆனால் அவர் சொன்னதும் டீ வரும். ஆனால் அவர் போக மாட்டார், நம்மளையும் போட மாட்டார். அதே மாதிரி தான் இவர் வந்து பொறுக்கி அது செய்யும்பார். ஆனால் கடுமையான வேலை எதுவும் எனக்கு கொடுக்க மாட்டார், எதுவும் செய்ய சொல்ல மாட்டார். சும்மா அந்த சில்லற வேலையை போக்குவரத்து அதை செஞ்சுட்டு கிடப்பேன், அவ்வளோதான்.
உங்களுக்கு
அதாவது வர்றவங்களுக்கு வந்து ஒரு சிலருக்கு ஒரு ஒரு உதாரணத்துக்கு வந்து ஏதாச்சும் ரொம்ப கஷ்டத்தில் வர்றவங்களை வந்து இந்த பள்ளமாக இருக்குப்பா, அந்த இடத்துல நடக்க முடியல, ஒரு பேரும் இல்லை மண் கொட்ட மாட்டோம், ரெண்டு கொஞ்சம் மண் கொட்டிட்டு போயேன் அப்படிம்பார். அவங்க கஷ்டத்தை பொறுத்த சொல்கிறாருன்னு தான் நாங்கள்லாம் நினைக்கிறது. அவர் கொட்டினதும் இப்படி கையை காட்டுவார், வலது கையை போன்னு. அதே மாதிரி போயிடுவோம். அவங்க போகிறவங்களுக்கு சௌகரியமாயிடுது. அவர் சொல்கிற வேலையை செய்து ஏதோ அவங்கவுங்க சுமையை வச்சு சொல்கிறாரு அப்படிங்கிறத நான் கண்டுபிடிச்சது.
ஐயா வந்து மற்ற உங்களுக்கு வந்து சில இதெல்லாம் காட்சி தெய்வ ரூபங்களாக காட்சி கொடுத்துருக்காரா உங்களுக்கு? அதே மாதிரி
எனக்கு இது வரைக்கும் இது கொடுக்கலைங்க. ஆனால் இங்கே வந்த பிறகு 2 நாளைக்கு ஒரு 4-5 நாளைக்கு முன்னாடி நான் படுத்திட்டே சொல்லிக்கிட்டு இருந்தேன். அந்த இடத்துல வந்து இங்கே உட்காந்து ராத்திரி 9:30 மணி 10 மணிக்கு தான் இந்த லைட் ஆஃப் பண்ணுவேன். எல்லாத்தையும் முடிச்சுட்டு வந்து சாப்பிட்டு மறுபடியும் ஒரு நாள் லைட் ஆஃப் பண்ணிட்டு படுப்பேன். வந்து இங்கே உட்காந்து சூடம் கொளுத்துவேன். சூடம் கொளுத்திட்டு இந்த இடத்துல உட்காந்து தியானம் பண்ணிட்டு வேண்டிட்டு இருந்தேன். அப்போ சொன்னேன், ஐயா எனக்கு மட்டும் இது கொடுத்தா பத்தாதுய்யா, உன்னை நம்பி இருக்கிறவங்களுக்கும் 4 பேருக்கு நல்ல வாழ்வு கொடுத்தீங்கன்னாக்கா இங்கேயும் உன் பெருமை விளங்கும்யா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன். நானாக அவர்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தேன். பேசிட்டு நம்ம படுத்துட்டேன். படுத்து கொஞ்சம் நேரம் கழிச்சு இப்போ 1 மணி 1:30 மணி இருக்கும். திடீர்னு என்னால் எழுப்புறதுமே, ஏய் நீ கேட்டதெல்லாம் நடக்கும்டா போடா சீக்கிரம் அப்படின்னாரு. நான் எழுந்திரிச்சு பார்க்கும்போது இவர் படம் ஒன்று அங்கே என் தலைமாட்டுக்கு நேராக அந்த பக்கம் மாட்டி இருந்துச்சு. ஓ ஐயா தான் பேசுகிறாருன்னு எழுந்துச்சு போய் அங்கேயே அவர் காலில் வந்து சரணம் பண்ணிவிட்டு, ஐயா நான் சொன்ன ஏதாச்சும் தப்பு இருந்தால் கோச்சிக்காதீங்க அப்படின்ட்டு வந்து படுத்துட்டேன். பொழுது விடிஞ்சு எழுந்துச்சி சின்ன கொடுக்கும்போது கனவுல வந்து சொல்லியிருக்காரு அதுதான் அப்படின்னு. ஆனால் வந்து கரெக்டாக நான் படுத்திருப்பேன். 4 மணி தான் யாரை தட்டுறது மாதிரி இருக்கும். எழுந்திரிச்சு நான் பார்த்தேன் மணி 4. சரி மணி 4 ஆயிட்டு ஐயாவை குளிப்பாட்டணும் போவோம், ஐயா எழுப்பி விட்டார் போவோம் அப்படின்ட்டு வந்து குளிப்பாட்டிட்டு டீயை போட்டு கொண்டாந்து வச்சுட்டு மறுபடியும் மீதி வேலை பார்ப்பேன். மறுபடியும் தான் மீதி பேருக்கெல்லாம் தீபம் போடுவேன், எல்லாம் செய்வேன். முன்னாடி ஐயாவுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். ஐயா எல்லாருக்கும் நல்லது செய்கிறேன்னு சொல்லியிருக்காரு, நிச்சயம் செய்வாருங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. பாக்கியெல்லாம் கூடுமான வரைக்கும் எல்லா கோயிலுக்கும் சித்தர் கோயில்னால் நான் போவேன். சித்தர் சமையலில் போய் ஆசீர்வாதம் வாங்குறது ரொம்ப நல்லதுன்னு இதில் சாமி சொன்னார் என்கிட்ட. ராகவேந்திரர் ஆசிரமத்தில் ஒரு சாமி சொன்னார், நீ போய் சித்தர் கோயிலாக போ, எங்கெங்கே குரு பூஜை நடக்குதோ அங்கே எல்லாம் போ, குரு பூஜையில் போய் கலந்துக்க, குரு பூஜையில் வந்து கலந்துக்கிட்டு அங்கே சாப்பிட்டா அவங்க சித்தர்களில் படுத்திருந்தாங்களே உனக்கு நன்மை கிடைக்கும், எப்போதுமே உனக்கு வந்து எந்த பிரச்சனையும் வராது அப்படின்னு அவர் சொன்னார். ராகவேந்திரர் கோயிலில் சொன்னது அது. அதை வச்சுக்கிட்டு நான் தமிழ்நாட்டு அங்கேருந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 5-6 மாதம் வடநாட்டிலே தான் சுற்றிக்கிட்டு இருந்தேன். உத்திராட்சியை போட்டு 6-7 மாதம் கழிச்சு தான் தமிழ்நாட்டுக்குள்ளேயே அடி எடுத்து வச்சேன். வடநாட்டிலே தான் சுற்றிக்கிட்டு இருந்தேன். அதாவது ஒரு 15 நாளைக்கு முன்னாடி ஒரு சாமி வந்துச்சு, குடும்பத்தோடு வந்தாங்க 2 பேர். ரொம்ப வந்த இதை பார்த்தாக்கா முகப்பாவனை நடபாவனை அதெல்லாம் பார்க்கும்போது அவங்களுக்கு ரொம்ப ஏதோ பெரிய ஒரு மனக்கவலைகள், ஏதோ ஒரு இது பிரச்சனை இருக்க முடியிருக்கு அப்படிங்கிறது என் மனசில் வந்து விபூதி இதெல்லாம் கொடுத்துட்டு பிரசாதம்லாம் கொடுத்துட்டு வாங்கிட்டாங்க. அந்த சாமி இங்கே ஒன்று உட்காந்து இது பண்ணது தியானம் பண்ணுது, ஒன்று இங்கே உட்காந்து தியானம் பண்ணுது, 2 பேரும். அதுவும் 2 பேரும் சேர்ந்து ஒரே இடத்துல உட்காரல, அந்த சாமி இந்த பக்கம் இந்த சாமி இந்த பக்கம் உட்காந்து தியானம் பண்ணாங்க. சரிட்டு ரொம்ப நேரம் கழிச்சு போகிறோன்னு கிளம்புனாங்க. அப்புறமா கொஞ்சம் பிரசாதம் அள்ளி கொடுத்து, நீங்கள் கவலைப்படாதீங்க, ஏதோ ஒரு பிரச்சனைகள் உங்களுக்கு இருக்குது, எல்லாம் சரியாயிடும், சால்வ் ஆகிடும், நீங்கள் போயிட்டு வாங்க, 10 நாள் கழிச்சு வாங்க அப்படின்னு சொன்னேன். இது நடந்து ஒரு 10-15 நாள் ஆயிடுச்சு. நேற்றுக்கே அவங்க வரும்பொழுது நெய் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. 50 கிராம் நெய் பாட்டில் வாங்கிட்டு வந்தாங்க தீபத்துக்கு ஊற்றுறதுக்கு. அது கொடுத்தாங்க என்கிட்ட. நான் சொன்னேன், இன்னுமா வரும்பொழுது நெய் வாங்காதீங்க, தீப எண்ணெய் வாங்குங்க, சாமிக்கு தேய்க்கிறதுக்கு நல்லெண்ணெய் வாங்குங்க அப்படின்னு சொன்னேன். சரின்னு போயிட்டாங்க. ரொம்ப நேரம் ஒரு மணி நேரம் இருந்துட்டு போயிட்டாங்க. மறுபடியும் விட்டுட்டு அதை மறுபடியும் சிந்தனையே இல்லை. நேற்றுக்கு திடீர்னு 3 மணி இருக்கும் அவங்க 2 பேரும் வந்தாங்க. வந்ததும் அவங்க எடுத்துகிட்டு வந்தது ஒரு 1/2 லிட்டர் தீப எண்ணெய், ஒரு 100 மில்லி நல்லெண்ணெய் 2 வாங்கிட்டு வந்தாங்க. கொண்டாந்து என்கிட்ட கொடுத்துட்டு சாவியெல்லாம் கொடுத்து வைங்க, இதில் ஐயா காலில் வைங்க. நாங்கள் அன்னைக்கு எதையுமே கொடுக்காம ஐயா கும்பிட்டுட்டு உட்காந்து இருந்துட்டு போனவங்க இன்றைக்கி சாவியை கொண்டாந்து கொடுக்குறாங்கன்னா அவங்களுக்கு ஏதோ ஒரு மாற்றங்கள் இருக்குது அப்படின்னு என் மனசில் கொஞ்சம் இதாச்சு. அப்புறம் அவங்கள பார்க்கும்பொழுது அன்னைக்கு இருந்த சோகம் இல்லை, நல்லா தெளிவாக இருந்தாங்க. அப்போ நான் பிரசாதம் கொடுக்கும்போது கேட்டேன், ஏம்மா சௌரியமாக இருக்கீங்களா அப்படின்னு கேட்டேன். இருக்கும் ஐயா, வந்துட்டு போனதான் தேவலாயா, எல்லாமே நல்லா இருக்கியா அப்படின்னு அவங்க சொன்னாங்க. போகும்பொழுது நாங்கள் நல்லா இருக்கோங்க, போயிட்டு வரோங்க அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க.
இப்போ ஐயாவை நாங்கள் எப்படி வழிபடணும், எப்படி அவர் பிரார்த்தனை செய்யணும், ஐயா வழியில் எப்படி வாழணும்?
ஐயா வழியில் வந்து வாழணும்னு யாருக்கும் எந்த இதுவும் நினைக்கக்கூடாது. அவர் சொன்னதாவது செய்யணும், செய்யதை நடக்கணுங்கிறது மாதிரி அவர் சொன்னதை செய்யணும். யாரும் அந்த மாதிரி எந்த சீடனும் செஞ்சதில்லை. ஏதோ நாங்கள் ஏதோ எங்களுக்கு வயிற்றுக்கு வாங்கி கொடுத்தாரு, தின்னுட்டு சுற்றணும் அவர் கூட, அதுதான் நாங்கள்லாம் செஞ்சது. அவர் செஞ்சதெல்லாம் நாங்கள் செய்யலை, அவர் செஞ்ச மாதிரி நாங்கள் செய்யலை. ஆனால் அவர் எனக்கு சோப்பு போட்டு விட்றா, குளிப்பாட்டி விட்றான்லாம் சொல்ல மாட்டார். வருவார், 2 தண்ணி ஊற்றிட்டு போயிடுவார். எந்த உதவியும் எங்களை கேட்க மாட்டார். தனக்குத்தானே வேண்டிய கடமையெல்லாம் அவர் தானே செஞ்சுக்கிட்டார்.
அவரே உழைச்சி அவருக்கானது பண்ணிக்கிட்டாரு.
ஆமாம், அவருடைய சொந்த தேவையெல்லாம் அவரே பூர்த்தி பண்ணிக்கிட்டார். அதனால் யாருக்கும் எதுவும் கிடையாது. அவர் வீடெல்லாம் இருக்குன்னாங்க. வீட்டுக்கெல்லாம் நான்லாம் போனது இல்லைங்க. அங்கே அந்த தோட்டத்தில் தான் படுத்து கிடப்பார். நான் அந்த புளிய மரத்துக்கு கீழே அவர் படுத்திருப்பார் சமயத்தில் பகலில். நான் அந்த கிணத்தாங்கரில் படுத்திருப்பேன். அங்கே தங்கணுன்னா அங்கே தான் படுத்து கிடப்பேன். இல்லாட்டி போனால் பஸ் ஸ்டாண்டில் ரொம்ப கூட்டமாக இருந்தால் பஸ் ஸ்டாண்டில் வந்து படுத்து கிடப்பேன். இப்படியே தான் ஓட்டிருக்குமே தவிர்த்து அவர் யாருக்கும் எந்த இதுவும் அதை செய்ய செய்யணும்னு சொன்னால் இல்லை, அவங்க பணம் கொடுக்கணும், இவங்க பணம், அதாவது வர்றவங்க தானாக கொடுக்கறத அதுவும் தாம்பாளத்தில் வச்சு போவாங்க, அவ்வளோதான். அதுதான் என் கண்ணால் பார்த்தா. அவர் கை நீட்டி காசு வாங்கினதும் கிடையாது, எதுவும் கிடையாது. இங்கே வந்து எனக்கு வந்து காசு பணத்துக்கு எந்த குறையும் இல்லை. நான் வந்து இங்கே வந்து உட்காந்ததுமே முன்னாடி அவரை தான் கும்பிட்டேன். வந்து பார்த்ததுமே அவர் தான் முன்னாடி என்கிட்ட பார்த்ததுமே காலில் வந்து சரணம் பண்ணேன். அப்போ யாருமே இல்லை கோயிலில். கோயில் திறந்து நான் தனியாக தான் வந்தேன். வந்து பார்த்து காலில் வந்துட்டு சரணம் பண்ணிட்டு உடனே குளிச்சுட்டு வந்து உடனே பூஜை பண்ணேன். அவருக்கு அன்னைக்கே பூஜை பண்ணி அபிஷேகம் பண்ணி எல்லாம் செஞ்சேன். அதுலேருந்து ஏதோ எனக்கும் நல்லா இருக்குது, வர்றவங்களும் நல்லா இருக்குது சொல்கிறாங்க. எனக்கு ஐயாவை நம்பினவங்க கெட்டு போக மாட்டாங்கங்கிறது என்னுடைய குறிக்கோள்.